Taste Daily.
ம்.
இப்பதான் ஞானோதயம் வந்து அவருக்கு கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம். கள்ளக்குறிச்சி போது தூங்கிட்டாரு திரு திருமாவளவன், இப்ப ஏன் மூச்சிட்டாரு? அவர் செய்வது அரசியல், கபட நாடகம்.
ம்.
விடுதலை சிறுத்தை திருமாவளவன் போன்றவர்கள் கட்டமைப்பு அமைக்கிறார்கள். அதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு குழப்பம் வரும். குழப்பத்தில் ஒரு முடிவு என்ன என்று கேட்டால், திராவிட இயக்கம் மங்குகிறது. உதயநிதிக்கு எதிராக இருக்க போவது சீமான், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள், இவர்கள் எல்லாம் தான். மு க ஸ்டாலினுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்க போவது மோடிதான். மு க ஸ்டாலினுடைய அரசியல் பயணம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உதயநிதி பயணமாக மாறுவதற்கான ஆயத்தங்களைத்தான் தமிழக நோ அதனால்தான் எதிர்ப்பு வருகிறது கூட்டணி கட்சிகளிலிருந்து.
அப்போ திமுகவை விடுத்து வெளியில் வந்து தன்னால சர்வைவல் பண்ண முடியுன்ற அளவுக்கு விசிகா வளர்ந்துருச்சா? அண்ட் அது போக விசிகாவுக்கு இன்னொரு ஆப்ஷனாக அதிமுகவை கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா?
திமுக என்பது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பறந்து வளர்ந்து இருக்கக்கூடிய கட்சி, எழுபது வருடமாக இருக்கக்கூடிய கட்சி. விசிகா என்பது ஒரு நான்கு மாவட்டத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய அழுத்தம் இருக்கிறது.
ம்.
மீதி முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. விசிகா மாவட்ட கட்சி தமிழகத்தில் தமிழகம் முழுக்களும்
விசிகா வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறாங்க. ரீசெண்டா அதற்கான அறிவிப்புகள்லாம் வந்தது, அதை அவர்கள் கொண்டாடினார்கள் அப்படிங்கிற பார்வை இருக்கும் பொழுது அதை மாவட்ட கட்சின்னு சொல்றது சரியா?
மகாநாடு மூலமாக ஒரு கதவை திருமாவளவன் அதிமுகவிற்கு திறந்து வைக்கிறார். எங்க டிஎம்கே பார்ட்டிசிபேட் பண்ணிச்சுன்னா ஏடிஎம்கே எப்படி சார் வரும்?
அப்போ இந்த இடத்துல அதிமுக இப்ப வர மாட்டாங்க அப்படின்னு உறுதியா எடுத்துக்கலாமா? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் கோபிநாத், நமஸ்காரம் தங்களுடைய நேயர்களுக்கும் தங்களுக்கும் நான் ஒரு சிறப்பு செய்தியை சொல்ல இருக்கிறேன்.
Okay yes sir.
போடாத கொதைக்கு இந்த வீடியோவை யார் எங்கு பார்த்தாலும் சரி, திருநெல்வேலி பார்த்தாலும் சரி, இல்லை ஒட்டாவால பார்த்தாலும் சரி, லண்டன்ல பார்த்தாலும் சரி, காயம் காஞ்சிபுரத்துல பார்த்தாலும் சரி, நாம் இருவரும் பேசக்கூடிய விஷயம் என்பது தமிழக அரசியலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி திசை திருப்பும் என்பதை பற்றித்தான் நான் பல தலைவரிடம் பேசியதை சுருக்கமாக ஐ தமிழ் நியூஸிற்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் கோபிநாத் மூலமாக.
Sure sir. அதுல ஒரு விஷயமாக இப்ப பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல இருந்து அந்த விஷயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கீடுகளை நோக்கி போலாம்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் திருமாவளவன் அவர்கள் அவர்களுடைய சமீபத்திய செயல்பாடு அது ஒரு பக்கம் வந்து மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு தூய்மையான ஒரு நடவடிக்கை அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கப்பட்டாலும், இன்னொரு பக்கம் அரசியல் கணக்கீடுகளும் போடப்படுகிறது. கூட்டணியில் சலசலப்பு உருவாகி இருக்கிறதா அப்படின்றோம் அந்த ஒரு பார்வையும் வகுத்திருக்கிறது. என்னதான் நீங்க அங்க டெல்லியில இருந்து நீங்க பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய பார்வையில் என்னென்ன தகவல்கள் இருக்கிறது?
டெல்லியில் நான் பார்ப்பதை தவிர கோபிநாத், தங்களுடைய நேயர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியது, டெல்லியில் தான் இதற்கு ஒரு சூத்திரதாரி டெல்லியில் தான் இருக்கிறார். அந்த கபட நாடகம் செய்கிறாரே விடுதலை சிறுத்தை தமிழ் அந்த சிறு தொல் திருமாவளவன், அவருக்கு சூத்திரதாரி ராகுல் காந்தி.
ம். ஓகே.
இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் திங்கட்கிழமை பதினாறு செப்டம்பர் மதியம் இரண்டு மணி, ஏன் திருமாவளவனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோட்டைக்கு அழைத்து கசப்பு இனிப்பு எஸ்கேசி ஸ்வீட் காரம் காஃபி என்பதை கொடுக்க வேண்டும்.
ம்.
ஒரு கசப்பு இருக்கிறது, அதை இனிப்பாக மாற்ற வேண்டும் என்றாலும் அந்த இனிப்பு என்பது தற்காலிகமாகத்தான் இருக்கும். தமிழக அரசியலில் விடுதலை சிறுத்தை கட்சி குழப்பம் ஏற்படுத்துவதற்கு என்றே வந்திருக்கிறார்கள்.
ம்.
காரணம், அனைத்து தலைவர்களிடையே கோபிநாத் டெல்லியில் ஒரு கருத்து நிலவுகிறது. இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக மொத்தம் இந்த ஐம்பத்தி ஏழு வருடங்கள் அதிமுக திமுக என்று மாற்றி மாற்றி வந்த கட்சி நிலையான ஆட்சி கொடுத்தது ஐம்பத்தி ஏழு வருடம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி மத்திய அரசாங்கத்தில் கூட்டணியோ, அண்டை மாநிலமான கேரளாவில் கூட்டணியோ, அது மாதிரியான ஈவன் பாண்டிச்சேரியில் கூட்டணியோ, தமிழக நிலைமை மாறுகிறது.
ம்.
கூட்டணி அரசியல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நிற்கும். அதற்கான அடித்தளத்தை தான் காங்கிரசுடைய செல்வ பெருந்தகை கார்த்தி சிதம்பரம், ஏன் விடுதலை சிறுத்தை திருமாவளவன் போன்றவர்கள் கட்டமைப்பு அமைக்கிறார்கள்.
ம்.
அதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு குழப்பம் வரும். குழப்பத்தில் ஒரு முடிவு என்ன என்று கேட்டால், திராவிட இயக்கம் மங்குகிறது என்ற ஒரு நிலைப்பாடு வலியுறுத்தப்படும்.
ஓகே.
திராவிடத்திற்கு எதிராக இந்துத்வா வளர்கிறது என்ற ஒரு நிலைப்பாடும் ஏற்படும். இந்த வாட்டி ஜெயிக்கிறாங்களோ தோக்கிறாங்களோ, திரிபுராவில் நடந்தது என்ன கோபிநாத், மேற்கு வங்காளத்தில் நடந்து கொண்டு வருகிறது என்ன?
ம்.
அந்த முனைப்பாட்டில் தான் மு க ஸ்டாலினுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்கப் போவது மோடிதான்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதிக்கு எதிராக இருக்க போவது சீமான், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள், இவர்களெல்லாம் தான்.
ம்.
ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுடைய அரசியல் பயணம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உதயநிதி பயணமாக மாறுவதற்கான ஆயத்தங்களைத்தான் தமிழக நோ அதனால்தான் எதிர்ப்பு வருகிறது கூட்டணி கட்சிகளிலிருந்து.
Okay okay. இல்ல இப்போ இதுல ஆட்சியில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத வந்து அப்போ திருமாவளவன் அவர் மட்டும் ஆஹ் தன்னிச்சையாக சொல்லவில்லை.
அப்படித்தான் டெல்லியிலிருந்து பார்க்கிறார்கள்.
இப்போ இது வந்து காங்கிரஸ் கூடயும் சேர்ந்து பேசி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்போதான் ராகுல் காந்தி சொல்லி தான் இதை சொல்றாரு அப்படின்னு சொல்லி.
Exactly, you understood it properly. Exactly, கரெக்டா கணிப்பு வைத்து நான் என் மனதில் இருப்பதை தாங்கள் புட்டு புட்டு வைத்தீர்கள்.
ஓகே. அப்போ இதுல அப்போ இதன் மூலமாக அடுத்து காங்கிரசும் இந்த விஷயத்தை எடுப்பாங்க. அப்போ திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி செல்லும் போது பெரிய நெருக்கடி ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
அது காங்கிரஸ் எடுத்துட்டாங்களே கோபிநாத்.
ம்.
என்ன சொல்றாரு உங்களுக்கு? ப சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் என்ன சொல்றாரு?
ம்.
அவருக்கு வேண்டும் என்று தன்னுடைய கருத்து கூட்ட அமைச்சரவையில் பங்கு வேண்டும் என்கிறார்கள் அதிகாரத்தில்.
ம்.
என்ன பணம் பண்றதுக்கா? டூ ஜி ஊழல் மாதிரி தமிழகத்தில் பண்ணுவதற்கா? கூட்டணி என்றாலே ஊழல், அது எந்த கூட்டணியாக இருக்கட்டும்.
ஓகே.
ஆனாலும் கூட்டணி என்று வந்துவிட்டால் தலைமை தாங்கக்கூடிய மு க ஸ்டாலினோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அல்லது எடப்பாடி பழனிசாமியோ அல்லது வேறு ஏதாவது கட்சியா இருந்தா கூட அவர்களுக்கு தலைவலி அதிகமாக வரும்.
ம்.
தடால்னு காவிரி விட்ரா பண்ண விட்ரா பண்ணிட்டு போடுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? அரசாங்கம் கவுந்துரும். மேகதாது மாதிரி போன்ற முதல்ல ஜோஜோன்னு அழகா ஜோடிப்பாங்க, அப்புறம் பிரிய ஆரம்பிச்சிடும். எதுக்கெடுத்தாலும் வாக் அவுட். இப்ப பாருங்க, நரேந்திர மோடி எத்தனை இன்னல்களை சமாளித்து வருகிறார். வக்ஃப் போர்டில் சரியா மட்டும் வரவில்லை, லேட்டரல் என்ட்ரி வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு பிரச்சனைகள்
ஓகே. இதுல இப்போ இன்னைக்கு காலையில திருமாவளவன் அவர்கள் சொல்லும் பொழுது விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு. கூட்டணியில எந்த சலசலப்பும் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கூட்ட திமுக விசிக கூட்டணி அப்படிங்கிறது வந்து சுமூகமாகத்தான் இருக்கிறது, இந்த பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆஹ் இது வந்து அப்போ ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது இந்த விஷயம் இப்படிலாம் பேசும் பொழுது இது முழுக்க முழுக்க இந்த மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான குரலாக தானே இதை நீங்க பார்க்கணும், இதுக்குள்ள அரசியலை மிக்ஸ் பண்ண வேண்டாம்னு திரும்பவும் திரும்பவும் அழுத்தமாக சொல்றாரு திருமாவளவன் அவர்கள். இது வெளி ஊடகங்களாலும் எதிர்கட்சிகளாலும் கட்டமைக்கப்படுற ஒரு பார்வை தான் அப்படின்னு அழுத்தமா பதிவு பண்றாரு.
சார். ஒன்னே ஒண்ணு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பித்து குறைந்தது நாற்பது வருடங்களுக்கு மேலாக ஒரு போராட்ட இயக்கமாக இருந்தது.
ம்.
தொல் திருமாவளவன் நாற்பது வருஷத்துல கூறாது. இன்னைக்கு என்ன சார் கூறுறாரு அவரு?
ம்.
இப்பதான் ஞானோதயம் வந்து அவருக்கு கள்ளக்குறிச்சிக்கு அப்புறம். கள்ளக்குறிச்சி போது தூங்கிட்டாரு திரு திருமாவளவன், இப்ப ஏன் மூச்சிட்டாரு? அவர் செய்வது அரசியல் கபட நாடகம்.
ம்.
அவர் செய்தாலும் கண்டிப்பாக இது ஒரு கசிவு அல்ல, இது வந்து ஒழுகல் அல்ல, இது வந்து ஒரு பாய்ச்சல்.
ஓகே.
அவர் சீற்றம் இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு திருப்பி நோண்ட ஆரம்பிப்பார் பாருங்க.
இந்த சுமூக உறவு சுமூகமாக தான் இருக்கிறதுன்னு அவர் மேற்கோள் காட்டுறது. இன்னைக்கு கூட ஸ்டாலின் அவர்களை சந்திக்கும் பொழுது பார்த்த உடனே அவர் சொன்ன விஷயம், திமுக தரப்புல இருந்து எங்களுடைய பிரதிநிதிகள் கண்டிப்பாக அதுல வந்து இடம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப மனதார சொன்னாரு, சந்தோஷமா சொன்னாரு அப்படிங்கிறதையும் மேற்கோள் காட்டுறாரு. இப்ப திமுக வந்ததுன்னா இன்னொரு பக்கம் இப்ப அதிமுக வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்ப அடுத்த கேள்வியா இருக்கு. பட் அதற்கு முன்னாடி இப்போ ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி கையாண்டார் திருமாவளவன் அவர்களைன்னு திருமாவளவன் அவர்களே வெளியில வந்து சொல்றாரு.
திமுக தரப்பிலிருந்து என்ன பதில் வந்தது? ஏன் சார் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஆளுநர் விஷயத்தில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எக்ஸாக்ட்லி ஒன் மந்த் பிஃபோர் இதே திருமாவளவனும் காங்கிரசும் ஆளுநருடைய விருந்திற்கு போக மாட்டோம் என்று சொன்னார்.
ம்.
ஆர் எஸ் பாரதி சொன்னார் போக மாட்டோம்னு.
ம்.
கூட்டணி கைட்டி விட்டுட்டு இவர் போயிட்டு வந்துட்டாங்களே ஏன் டிஎம்கே?
ம்.
அதை தவிர அந்த மு கருணாநிதி ஐயா அவர்களுடைய நாணய வெளியீட்டில் ராகுல் காந்தி கூடாது கூப்பிடாமல் இருப்பது, அழைக்காமல் இருப்பது ஒரு மாபெரும் தவறான செயல்.
ம்.
என்ன ராகுல் காந்தி ராஜ்நாத் சிங் பக்கத்துல பக்கத்துல உட்காரக்கூடாத
ம்.
அரசியல் என்ன? அதைத்தான் புரிந்து கொண்டு திமுக அப்படி செய்ததுன்னா அதற்கு எதிர்மணியாக திருமாவளவன் செய்கிறார். ராகுல் காந்தி என்ற கோபத்தை உணர்ந்து கொண்டு.
ம். ஓகே.
ஆக மொத்தம் திருமாவளவன் செய்வது அனைத்தும் இப்போது ஒட்டின்னு இருக்க மாதிரி இருக்கலாம், ஒரு குயிக் ஃபிக்ஸ் மாதிரி இருக்கலாம், ஃபெவிகோல் ஒட்டி இருக்கலாம். ஆனால் அது பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தாங்கள் வேற ஏதாவது கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். காரணம் உங்களுடைய நோட்ஸ்ல ஒரு ஏழு எட்டு கேள்வி வச்சிருக்கீங்க, நான் பாக்குறேன்.
<laughs> சார், இதுல இப்போ மதுவிலக்கு இந்த கூட்டணியில விரிசல் அப்படிங்கிறது எந்த வந்தாலும் கூட அதை எதிர்கொள்ள தயார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த திருமாவளவன் அவர்கள் அழுத்தமாக பதிவு பண்ணும் பொழுது, அப்போ திமுகவை விடுத்து வெளியில் வந்து தன்னால சர்வைவல் பண்ண முடியுன்ற அளவுக்கு விசிகா வளர்ந்துருச்சா? அண்ட் அது போக விசிகாவுக்கு இன்னொரு ஆப்ஷனாக அதிமுகவை கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா?
நாம் எல்லோரும் இந்த கேள்வி நீங்கள் கேட்கிறீர்கள், பதில் நான் சொல்ல தயார். விசிகா என்பது ஒரு மாவட்ட கட்சி, tiny partner for D M K.
ம்.
D M K என்பது ராட்சசன், சாப்பிட்டுருவாங்க அப்படியே.
ம்.
திமுக என்பது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பறந்து வளர்ந்து இருக்கக்கூடிய கட்சி, எழுபது வருடமாக இருக்கக்கூடிய கட்சி. விசிகா என்பது ஒரு நான்கு மாவட்டத்தில் அவருக்கு இருக்கக்கூடிய அழுத்தம் இருக்கிறது.
ம்.
மீதி முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆக மொத்தம் திமுக விடுதலை சிறுத்தைகளை சைக்கிள் பின்னாடி வரக்கூடிய சவாரி என்று தான் யோசிப்பார்களே தவிர அவர் டிரைவிங் சீட்டை மு க ஸ்டாலின் வைக்கவே மாட்டார். வைக்கிறத வச்சிருவார் மு க ஸ்டாலின், வேதி வச்சுங்க.
ம்.
தாங்கள் கேட்ட மாதிரி இதற்கு நஷ்டம் என்பது விடுதலை சிறுத்தைக்குத்தான் வருமே தவிர திமுகவிற்கு வராது என்பதுதான் என்னுடைய அரசியல் கருத்து.
ஓகே. இல்ல இப்போ நீங்க சொல்றீங்க ஒவ்வொரு கட்சிகளும் முக்கியமான இப்ப காங்கிரஸ், விசிகா எல்லா கட்சிகளும் இங்க தென் மாநிலங்கள்ல இருக்கிற எல்லாருமே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை நோக்கி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்தை முடிவெடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப இதே நோக்கத்தோட தொடர்ந்து செயல்படும் பொழுது இப்ப திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டா காங்கிரஸ், விசிகா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே இந்த நிலைப்பாடை எடுத்து வரும் பொழுது அந்த உங்களுக்கு சரி ஓகே உங்களுக்கான பங்குகளை கொடுக்கிறோம்ன்ற சுச்சுவேஷனுக்கு திமுக தள்ளப்படும் அல்லவா? அப்ப அந்த இடத்துல திமுக தரவே மாட்டாங்கன்னு சொல்லிட முடியுமா? இல்ல கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
அதற்கு மூன்றே மூன்று வடி வடிவ அமைப்புகள்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி மு க ஸ்டாலின் வந்து இருநூறு சீட்டு என்னுடைய இலக்கு என்று சொல்லுகிறாரோ, ஆக மீதி முப்பத்தி நாலு சீட்ல விடுதலை சிறுத்தைகளுக்கு அஞ்சு சீட் கொடுத்துட்டாங்கன்னா இருபத்தி ஒன்பது பாக்கி. அந்த இருபத்தி ஒன்பதுல பதினஞ்சு காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, பாக்கி பதினாலு.
ம்.
அந்த பதினாலுல மதிமுக இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் வர வேண்டும். ஆக மொத்தம் இருநூறு என்பதை சுளையாக இருக்கிறது. அதை கண்டுதான் எரிகிறார்கள், அவதிப்படுகிறார்கள் கூட்டணி கட்சியினர்.
ம்.
அதை குறைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கூட்டணி கட்சியிலிருந்து திமுகவிற்கு அழுத்தம் எப்படி பல முறைகளிலிருந்து தரப்படுகிறது என்பதுதான் பலருடைய டெல்லி வட்டார கருத்து.
ம்.
ஏன் தெரியுமா? ஒரு ப்ரெஷரைஸ் பண்றாங்க மு க ஸ்டாலின். அவர் போப்பா பெப்பேன்னு அவர் மு க ஸ்டாலின் போடான்னு.
ம்.
இன்னைக்கு இது முடிஞ்ச சமாச்சாரம் இல்லைங்க கோபிநாத். இது வந்து தொடரும் பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை ஆகஸ்ட் மட்டும் அது அப்படி ரப்பர் இழுக்கிற மாதிரி இழுத்துட்டே போவாங்க.
ஓகே. இதுல விசிகா
அதற்கு அதற்கு முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றது.
ம்.
மத்திய அரசாங்கத்தில் நரேந்திர மோடி வந்ததுதான் இது திசை திருப்பமாகிறது.
ம். ஓகே.
இரண்டாயிரத்தி பதினாலில் ஒரு முழு மெஜாரிட்டி பெற்று மோடி அமைச்சரவை நடத்தினாலும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முழு வெற்றி பெற்று மோடி அமைச்சரவை அமைத்தாலும், கூட்டணி கட்சிகளை மெஜாரிட்டியாக இருந்தாலும் அது கூட்டணி அரசாங்கமாகத்தான் நடத்தினார் நரேந்திர மோடி.
ம்.
அதை கண்டு அந்த உதாரணத்தை பார்த்தால் ஏன் மு க ஸ்டாலின் பயப்படுகிறார்? அவர் ரெண்டு பேரும் சேர்த்துக்கலுமே, நீங்க மெஜாரிட்டியில வந்தா கூட நீங்க சேர்த்துக்குங்க, சேர்த்துக்க மாட்டேன். அப்ப ஐயா கருணாநிதி உயிருடன் இருந்தபோது காங்கிரஸ் தூரத்தை வச்சாரு. காரணம் என்ன என்று கேட்டால், அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் மாதா மாதம் ஒரு பட்டுவாடா செய்யப்படும், இத்தனை ரூபாய் இத்தனை ரூபான்னு கையில பொட்டலம் கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு சாப்பிட்டு போயிட்டு.
ம்.
இப்ப வந்து பொட்டலம் வாங்காத அதிகாரம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள்.
ஓகே. இப்போ இதுக்கு நடுவுல வந்துட்டு இப்போ முக்கியமாக இது மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு நோக்கத்தோடு தான் இது வந்து இப்ப செயல்படுத்தப்படுகிறதுன்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லும் பொழுது, அதுல வந்து பட் அந்த மேடையில அவங்க வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கட்டும், ஆனா மேடையில இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து பாமக பாஜகவை சொல்கிறார், சாதியவாத மதவாத கட்சிகள்னு குறிப்பிடுறார். இப்போ அவர்களை இந்த இடத்துல சேர்த்து கொள்வதனால் விசிகாவுக்கு எந்த வகையில் சறுக்கல் ஏற்படும்? இப்ப இன்னொரு பக்கம் பாமகவும் அவங்க கூப்பிட்டா நாங்க வர தயார் அப்படின்ற மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஆனா விசிகா திருமாவளவன் ஏன் ஏன் தயங்குகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
கூட்டணி மாறும். இவர் பேசுறதுக்கு முன்னே அவங்க போய் பேசுவாங்களோங்கிற ஒரு அச்சம் இருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த மகாநாடு மூலமாக ஒரு கதவை திருமாவளவன் அதிமுகவிற்கு திறந்து வைக்கிறார்.
ம்.
எங்க டிஎம்கே பார்ட்டிசிபேட் பண்ணிச்சுன்னா ஏடிஎம்கே எப்படி சார் வரும்?
ம்.
மதுவிலக்கு மதுவிலக்குன்னா இப்போ இந்த மதுவிலக்கு தீர்மானத்தில் அது அந்த ஒரு மகாநாட்டில் மதுவிலக்கை ஒழிப்போம், கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம் என்று சொல்லி தீர்மானம் போட்டாரே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஐந்து ஆறு முக்கிய தலைவர்கள் அரக்ஸ் ஃபேக்டரி வச்சிருக்காங்களா, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு திருமாவளவன்?
ம்.
டி ஆர் பாலு வச்சுக்கலையா?
ம்.
மீதி அம்மாங்கள் எத்தனை எம்பி வச்சிருக்காங்க? ஜெகத் கிருஷ்ணன் வச்சுக்கலையா அரக் ஷாப்பு? என்னங்க இது? கிங் கெமிக்கல்ஸ்லாம் எதுங்க? திமுக காரங்களை கொழுத்து போறாங்க. இவர் பாட்டுல மகாநாடு நடத்துறீங்க, அவங்களுக்கு கூட வச்சுக்கிறார்.
ம்.
இது என்ன இது? மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை போடுறேன்னு குடிச்சிட்டு போய் மாலை போடுறாங்க, அது எப்படி வரும்?
ம். ம். இல்ல, கூட்டணியில இருந்தாலும் அழுத்தம், அவர்களையும் மேடையில் வச்சுக்கிட்டே அவங்க அவர்களுக்கு எதிரான தீர்மானங்கள் இப்படி எல்லாம் வரும்போது அது விசிகாவுக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்டாக பார்க்கப்படாதா?
இப்பொழுது தற்போது நிலைமையில் இருக்கும் நெகட்டிவ் பாயிண்டா தான் வளர்ச்சி வளர்ச்சி அடைய நெகட்டிவ் பாயிண்ட் ஆகும் தான் என்னுடைய கருத்து. இது தற்காலிகமாக எங்க இன்னிலேருந்து சுச்சுவேஷன் மாறிடுச்சு கோபிநாத்.
ஓகே. ம்.
மு க ஸ்டாலின் தன்னுடைய பிரதிநிதி வருகிறேன் என்றால் அதிமுக எப்படி வந்து உட்காந்துப்பாங்க? அது சொல்லுங்க பாப்போம்.
ம்.
பாஜக எதுக்கு வரணும்? பாஜக மதவாத கட்சினா இவர் பக்கத்துல இந்தியன் முஸ்லீம் லீக் வச்சிருக்காரு, அது மதவாத கட்சி இல்லையா? இவர் தான் தலித் தலித், இவர் என்ன கட்சி?
ம். ம்.
தலித் வைத்துக் கொண்டு ஒரு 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 மாயாவதியை அடையாளம் காட்டினார் யோகி ஆதித்யநாத். அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டில் இவருக்கு அடையாளம் காட்டினா என்ன போவாங்க?
ம். அப்போ இந்த இடத்துல அதிமுக இப்ப வர மாட்டாங்க அப்படின்னு உறுதியா எடுத்துக்கலாமா?
ஆமா, திமுக வரேன்னு
ஜெயக்குமார் அவர்கள் ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு, அஹ், திருமாவளவன் அவர்கள் நேரடியாக நேரில் வந்து இபிஎஸ் அவர்களை சந்தித்து அழைத்தால் வந்து அதிமுக தரப்புல ப-, பங்கேற்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறார். பட் இன்னைக்கு காலையில தான் திமுக தரப்புல வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது திருமாவளவன் சொல்லி சொல்லிவிட்டார். சோ அதனால அதிமுக வர வரவே மாட்டாங்கன்னு உறுதியா சொல்லிடலாமா?
முடியாது. மு க ஸ்டாலின் நன்றாக இதை கையாண்டு விட்டார் தற்காலிகமாக.
ஓகே.
திமுக வந்து எப்படிங்க டிஎம்கே ஒரு கள்ளக்குறிச்சி நடுவுல வராதுங்களா சார்?
ம்.
இது மொத்தம் இது முருகன் மகாநாடு மாதிரி இது கள்ளச்சாராய மகாநாடு, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகே, இப்ப இந்த பாயிண்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிகள் எந்தெந்த மாதிரி எல்லாம் அமையலாம் அப்படின்ற உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கு இருக்கிறதுங்க சார் தமிழ்நாட்டுல?
இன்னும் எக்ஸாக்ட்லி ஒன் வீக் வெயிட் பண்ணி பாருங்க. விஜயினுடைய பாலிசி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்க.
ம்.
அவர் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை வரையறுத்தால் கண்டிப்பாக திமுக ஓட்டு பிளவு வரும்.
ம். கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கையில் எடுத்தால்ன்றீங்க. ஓகே.
அந்த அந்த மாதிரி ஒரு லெப்ட் ஓரியன்டேஷன் தான் இருக்கும்.
இல்ல, ம், ம்.
இல்ல, அந்த நிலைப்பாட்டுல பே-, பேசிக்கா இருக்கிற கம்யூனிஸ்டுகளே இப்ப திமுக கூட தானே இருக்கிறாங்க. அதை எடுத்தா அது விஜய்க்கு பலம் கொடுக்குமா? அப்படியாப்பட்ட கொள்கைகளை எடுத்தால் சொல்வது போல.
பலம் இளைஞருடைய ஓட்டை பிரிச்சிருவார் அவரு.
ம்.
அதாவது திமுகவினுடைய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை நியூட்ரலைஸ் பண்ணுவாரு.
ம். சோ இப்போ திருமாவளவன் இந்த விஷயத்துல இப்ப பா இந்த ஒரு இன்னொரு பகுதியாக பாமக வெர்சஸ் விசிக அப்படிங்கிற ஒரு போரும் நடந்துகிட்டு இருக்கு இதுல. ஏன்னா பாமகவினுடைய செயல்பாடுகளால் தான் நாங்கள் வந்து அவர்களை விட்டு பிரிந்து வந்தோம். எத்தனை முரண்பாடுகள் இருந்தாலும் சேர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் பயணம் பண்ணோம். பட் அவங்க ஸ்டாண்டை மாத்தினதுனால நாங்க இப்படி வந்தோம்னு இப்போ திருமாவளவன் அவர்கள் சொல்றார். அவர்களை பத்தி இந்த இடத்துல பேசுவதற்கான சூழலை அவர்கள் தான் ஏற்படுத்தி இருக்கிறார்கள்னு சொல்றார். ஆனா ஆஹ் நீங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துங்க, ஆனா எங் அதற்காக பாமகவை வந்து விமர்சிக்க வேண்டாம், கொச்சைப்படுத்த வேண்டாம். இந்த இடத்துல பாமக எந்த அளவுக்கு மது ஒழிப்புல செயல்பட்டு இருக்கிறாங்கன்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதற்கு ஒரு பதிலடி கொடுக்கிறார். இந்த பாமக வெர்சஸ் விசிக இந்த இடத்துல உருவானதன் அல்லது உருவாக்கப்பட்டதன் காரணம் என்ன?
உருவாக்கப்பட்டதன் காரணம் அதிமுகவினுடைய கதவு திறந்திருப்பது என்பதுதான். காரணம் என்னன்னா, இது அன்புமணி ராமதாஸ் ஏடிஎம்கே ஒட்டிடுவாரு, திமுகவோட இவங்க ஒட்டிடுவாங்க.
ம்.
அதுதான் பிரச்சனை. ஏன் சார் இந்த பிரச்சனைக்கு ஏன் சார் ரெண்டாயிரம் இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாம் தேதி மீட்டிங் வைக்கிறேன்னு சொல்றாரு அவரு? ஏதோ ஒரு அழுத்தம் தானே. இதெல்லாம் அரசியலா நாங்க தாங்கள் பார்த்தாலும் விசிகாவிற்கு பதினைந்து சீட்டு இருபது சீட்டு கேட்பாங்க. அப்போ ஒரு பிளவு வருவதற்கான சான்ஸ் இருக்கு. அவர் கொடுப்பாரு, நாலு சீட்டு கொடுப்பாரு.
ம்.
எப்ப அவங்க இருநூறுன்னு இலக்கு முடிவு பண்ணிட்டாங்கன்னா திமுக நிலைமை மாறாது.
ம்.
இதில் வரக்கூடிய நிலைமையில் என்னை பொறுத்து பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு பேரிடியாகத்தான் வரும். இன்று நடந்த மு க ஸ்டாலின் திருமாவளவன் மீட்டிங்ல டிசப்பாயிண்டட் பர்சன் வந்து இபிஎஸ் தான்.
ம். ஓகே ஓகே அப்ப இந்த ஒரு பங்கே பங்கேற்பார்கள்னு அதற்கு ஆதரவு கொடுக்கிற வகையில மேட இருக்கிறதுன்றது இது டைரக்டாவே கூட்டணிக்குள்ளதான் இருந்துருவாங்கன்னு ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுக்கிறதுக்கான பாயிண்ட் தானா அப்போ இது? ஏன்னா இபிஎஸ் அவர்களுக்கு நீங்க சொல்றது போல இடி இருக்கிற வகையில.
ஆமா, அந்த அது ஃபைனலா அவங்க ஒன்னும் மாதிரி ஆயிரம் மாதிரி ஆயிடுவாங்க. திருப்பி ஒரு பத்து நாள் கழிச்சு வேற தானே ஆரம்பிப்பார் திருமாவளவன்.
ம்.
இந்த பாருங்க, மூணு குறி வச்சிருக்காருங்க. ஒரு ட்வீட் போட்டாரு, டெலிட் பண்ணாரு, ட்வீட் போட்டாரு, டெலிட் பண்ணாரு.
ம்.
அப்புறமா தவிர தலித் தான் ஒரு சீஃப் மினிஸ்டர் வரணும்னாரு. அதுக்கு இன்னைக்கு பேசியிருப்பாங்களா மு க ஸ்டாலினோட? மு க ஸ்டாலின் என்ன தலித்தா?
ம்.
தனக்குத்தானே சீஃப் மினிஸ்டர் ஆக வேண்டும் என்ற ஆசை நம்ம தொல் திருமாவளவனுக்கு வந்து விட்டது இல்லையா? சேலஞ்ச் பண்றாரு. இரண்டாவதாக ஆட்சியில் பங்கு வேண்டும், மூன்றாவதாக மாநாடு. இந்த மூன்று நிலைப்பாட்டிலிருந்து எத்தனைக்கு காம்ப்ரமைஸ் பண்ண முடியும் டிஎம்கே வார? இப்போ ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டாரு.
ம்.
அந்த சுச்சுவேஷன் கடந்து போயிட்டாரு மு க ஸ்டாலின். கண்டிப்பாக நான் என் பிரதிநிதி அனுப்புறேன்னு சொல்லி சுச்சுவேஷன் சேஞ்ச் பண்ணிட்டாரு.
இல்ல, அது இப்போதைக்கு தானே, அது தற்காலிகமா தானே. இருபத்தி ஆறு நெருங்கும் பொழுது
தற்காலிகமா ஒட்ட வச்சிருக்காரு. அது எப்பவும்னா பிரியலாமே.
Okay okay okay
Temporary relief for D M K, பர்மனண்டா அது ரிலீஃபா இருக்குமாங்கிறது சந்தேகம்.
ஓகே சோ இருபத்தி ஆறு நெருங்கும் போது அவர்கள் எதிர்பார்ப்பதை யார் கொடுக்கிறார்களோ அவர்கள் பக்கம்தான் விசிகா செல்வார்கள்னு உறுதியா சொல்லலாம்.
கண்டிப்பாக சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம். அது காலம் போக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக இருந்தாலும் அமையலாம். யார் கண்டாங்க?
சோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி நடக்க போகிறது விசிகாவை சுற்றி.
ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு கோபிநாத், அகில இந்திய அளவில் காங்கிரஸ் மாநில கட்சிகளை அமுக்க பார்க்கிறது.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. ம்
ஏற்கனவே ராகுல் காந்தி ஓப்பனா சொல்லியிருக்காரு, மாநில கட்சிகளுக்கு பங்கு கிடையாது அகில இந்திய அரசியலில் என்று.
ம்
அந்த சிச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா திருமாவளவனை மு க ஸ்டாலின் மோத விடுற மோத விடுறாரு மு க ஸ்டாலின். அதை புரிந்து கொண்டு விட்டார் ராகுல் காந்தியினுடைய ஒரு சில்மிஷ விஷயத்தை, தில்லுமுல்லுவை.
ஓகே. ஸோ ராகுல் காந்தி அவர்கள் தான் ரெண்டு பேரையும் மோத விடுறாரு.
ஆமா, ஒட்டி வைக்கிற மாதிரி பண்ணாரு, மோத விட்டது இல்லை. கமலஹாசனை கூப்பிட்டு வந்தாரு விசிகா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி.
ம்
விசிகா சாரி சாரி கமலஹாசனை கூப்பிட்டு வந்துட்ட அப்புறம் கமலஹாசன் இப்ப டிஎம்கே சரணாகதி அடைஞ்சிட்டாரு வைகோ மாதிரி.
ம்
இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் சின்ன சின்னதான் வரும். இப்ப பாருங்க, ஒரு மாநில கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர்நோக்கு challenge, district parties like P M K, like V C K, like M D M K, N D M K Tamil Nadu முழுக்க இருக்குங்களா சார்? சொல்லுங்க சார்.
ம்
அது ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தான் இருக்குது.
ம்
மாவட்ட கட்சி டைனி அலையன்ஸ் தானே.
ம் ஓகே.
ஸோ ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் திமுக வர்சஸ் பாஜக சித்தாந்த ரீதியில் இந்துத்துவா வர்சஸ் திராவிடம் என்று சொன்னாலும் என்னுடைய கருத்தில் மாவட்ட கட்சிகள் வர்சஸ் திமுக. அந்த மாவட்ட கட்சிகள் நான் சிறுமைப்படுத்தவில்லை. விசிகா மாவட்ட கட்சி, பாமக மாவட்ட கட்சி, தமிழகத்தில் தமிழகம் முழுக்களும் இருக்கு.
விசிகா வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறாங்க. ரீசெண்டா அதற்கான அறிவிப்புகள்லாம் வந்தது, அதை அவர்கள் கொண்டாடினார்கள். அப்படி அந்த அத்தகைய நிலை வந்ததுனாலதான் இத்தகைய டிமாண்ட்லாம் இப்ப வைக்கிறாங்க அப்படிங்கிற பார்வை இருக்கும் பொழுது அது மாவட்ட கட்சின்னு சொல்றது சரியா?
ஆமா, பின்ன என்ன, இந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய pan Tamil Nadu parties two
Okay.
D M K A D M K, D M K A D M K, D M K A D M K. இதோடு தான் மீதி சேட்டலைட் மாதிரி சுத்துவாங்களே தவிர, சுற்றும் எப்படி சூரியன் சந்திரனை சுற்றுகிறதோ இயற்கை கோள்கள், அந்த மாதிரி மாவட்ட தான் சுட்டும்.
ம் ம்
விகா வந்து தமிழ் தமிழ்நாடு முழுக்க இருக்குதுங்களா கோபிநாத்?
ம்
பாமக தமிழ்நாடு முழுக்க இருக்குதா? தென் மாவட்டங்கள் இருக்குதா? வட மாவட்டம் இருக்குதா? கிழக்கு மாவட்டத்துக்கு இதெல்லாம் இருக்குதா?
ம்.
பேசுவாங்க. அதெல்லாம் மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டு தான் இதை அடிச்சார் போட்டு இன்னைக்கு.
ஓகே. முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ் நியூஸ், வாழ்க கோபிநாத்.
Thank you so much sir.